புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பன்னிரண்டு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் ஏழு. அக்காலத்தில் ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்த போது இயேசு முதலில் தம் சீடரோடு பேசத் தொடங்கினார். அவர் அவர்களிடம் கூறியது, பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கும், நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய் பேசியவை வீடுகளின் மேல் தளத்தில் இருந்து அறிவிக்கப்படும். என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்கிறேன், உடலை கொல்வதை அன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டும் என நான் உங்களுக்கு காட்டுவேன். கொன்றபின் நரகத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஆம், அவருக்கே அஞ்சுங்கள் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். இரண்டு காசுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றின் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே. உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகத்தின் தொடக்கத்திலே இயேசு பரிசேயர்களின் புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கையாயிருக்கும்படி தம் சீடர்களுக்கு அறிவுறுத்துகின்றார். இந்த புளிப்புமா என்பது பரிசேயர்களின் வெளிவேடத்தை குறிக்கின்றது. அப்போதுதான் இயேசு பரிசேயர்களுக்கும் ஏனைய சமய தலைவர்களுக்குமான நீண்ட கண்டனத்தை வெளியிட்டிருந்தார். அதன் முடிவிலேயே அவர்களின் வெளிவேடத்தனத்தின் விளைவுகள் மட்டில் எச்சரிக்கையாயிருக்கும்படி கூறுகின்றார். வெளிவேடத்தனம் என்பது நல்லொழுக்க வாழ்வை தன்னிடம் இருப்பதாக மற்றவர்களுக்கு காட்டிக்கொள்வதே ஆகும். ஆனால் அந்த நல்லொழுக்க வாழ்வு அவரிடம் இருப்பதில்லை என்பதே உண்மையாகும். ஆகவே இயேசு அனைத்து உண்மைகளும் இறுதியில் வெளிப்படுத்தப்படும் என்று கூறுகின்றார். இவ்வாறு ஒவ்வொரு நற்செயலும் இறுதியில் அதன் நன்மைத்தனத்துக்காக எல்லோராலும் அறியப்படும். அவ்வாறே ஒவ்வொரு தீய எண்ணமும் அது எப்படித்தான் மறைவாக இருந்தாலும் இறுதியில் அது வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும்.
இந்த வாசகத்தை கேட்கின்ற பலரின் உடனடியான எண்ணம் எப்படி இருக்கும் என்றால், இந்த வாசகம் வெளிவேடம் என்ற பாவத்திலே இருக்கின்றவர்களுக்கே உரியது. ஆனால் இங்கு சொல்லப்படும் உண்மைகளை ஒருவர் சிந்திக்கும் போது அது அவருக்கு நிறைந்த பலனளிக்கும். இங்கு இயேசு சொல்லுகின்ற மிக எளிமையான செய்தி என்னவென்றால், ஒவ்வொரு வழியிலும் நாங்கள் உண்மையுள்ள மக்களாக இருக்க வேண்டும் என்பதே ஆகும். நாங்கள் எங்கள் கடவுள் எங்களை பார்ப்பது போல நாங்களும் எங்கள் உள்ளத்தை பார்த்து எங்களோடு நாங்களே நேர்மையாக இருக்க வேண்டும். நேர்மையான நாணயம் மிக்க செயல் என்னவென்றால் நிலை வாழ்வுக்கு எங்களை நாங்களே ஆயத்தப்படுத்துவதாகும். நாங்கள் இல்லாத ஒருவராக நடிப்பது எவ்வளவு துக்கமானது. இதனை நாங்கள் இப்பவே மாற்றிக்கொள்ள முன்வர வேண்டும். முழு உண்மையும் இறுதி தீர்ப்பின் போது வெளிப்படுத்தப்படும். அப்போது எம்மை நாம் மாற்றிக்கொள்ள முடியாது. எங்களுக்கு நாங்கள் நேர்மையாக இருப்பது மிகவும் கடினமானது. நாங்கள் நல்லவர்களாக புனிதர்களாக வாழ வேண்டும் என்பது எங்களுக்கு விருப்பம். மற்றவர்களும் அவ்வாறே எங்களை நினைக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு விருப்பம். எனவேதான் எங்களை சங்கடப்படுத்துகின்ற அவமானப்படுத்துகின்ற அனைத்தையும் மறைத்து கொண்டு எங்களை பற்றிய நல்லதொரு பிம்பத்தை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவதை நாம் பொதுவாக விரும்புகின்றோம். எமது ஒவ்வொரு பாவத்தையும் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டுமென்ற கடமை எமக்கு இல்லை. என்றாலும் அவற்றை நாம் கடவுளின் அருளோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பது அவசியமாகும். இவற்றை செய்வதற்கு இந்த வாசகத்தை சிந்திப்பது நல்லது. இயேசு கூறுகின்றார், ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் எமது உள்ளத்திலே, எமது எண்ணத்திலே, எமக்கு உள்ளே இருக்கின்ற ஒவ்வொன்றும் பலரும் அறிய வெளிப்படுத்தப்படும். சிலருக்கு இந்த வாழ்விலேயே கடவுளின் அருளால் அவர்கள் தம்மை மாற்றிக்கொள்வதற்கு வழியாக அந்த வெளிப்படுத்தல் நடைபெறும். வேறு சிலருக்கு இந்த உண்மைகள் எல்லாம் அவர்களின் இறுதி தீர்ப்பின் போது வெளிப்படுத்தப்படும். ஆயினும் உண்மை என்னவென்றால், மறைக்கப்பட்டுள்ள எமது எண்ணங்களும் எமது செயல்களும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும் என்பதாகும். இது எங்களை அச்சத்துக்கு உள்ளாக்கும் என்றால் அது நல்லதே. ஏனென்றால் எமது உள்ளத்தை ஆய்வு செய்து பார்க்க இத்தகைய அச்சம் அவசியமாகும். செபம். ஆண்டவரே, எப்போதும் எமது எண்ணங்களாலும் செயல்களாலும் உம்மை மகிமைப்படுத்தி வாழ அருள்தாரும். ஆமென்.